வணக்கம். இன்னைக்கு வீடியோல ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசியை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராசி கடக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏற்கனவே அஷ்டமச்சனி இப்பதான் விலகி இருக்கு. அஷ்டமச்சனியில பல்வேறு வேதனையும் துன்பமும் குறிப்பாக அவமானத்தையும் குடும்பத்தோட ஆதரவு கூட இல்லாமல் வேதனையில் துடிதுடித்துக் கொண்டிருந்த கடகராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அருமருந்தாக இருக்கும். அற்புதம் நிறைந்த ஒரு யோக காலத்தை தரும். இப்பொழுது வரக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அற்புதமான இடத்தில் அருமையாக அமர்வதால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும். நடக்காதுன்னு நினைத்த விஷயங்கள் நடக்கும், கிடைக்காதுன்னு நினைத்த விஷயங்கள் கிடைக்கும். நமக்கு இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்களே நம்பிக்கையை கைவிட்ட அந்த விஷயங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு சத்தியமாக சாத்தியப்படும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ராகு கேது பெயர்ச்சியாக இருப்பதால் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப அருமையாக பயன்படுத்தி இவ்வளவு நாள் எதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி இல்லை, தடை, தாமதம், தோல்வின்னு நினைத்தீர்களோ அதை எல்லாத்தையும் நீங்க கடந்து வரக்கூடிய ஒரு யோக காலம்னா அது இந்த 18 மாதம். ஏன்னா ராகு கேது ஒரு ராசியில் 18 மாதங்கள் அமர்ந்திருப்பார்கள். இந்த ராகுவும் கேதுவும் மே 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார்கள். கடக ராசியான உங்களுக்கு இரண்டாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியில் ராகுவும் வந்து அமரப்போகிறார்கள். இந்த ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் பின்னோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள், அதாவது கடிகாரம் சுத்தும் திசைக்கு எதிர் திசையில் பயணிக்கக்கூடியவர்கள். அதனாலதான் இவ்வளவு நாள் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியில் இருந்த கேது இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கும், இவ்வளவு நாள் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனராசியில் இருந்த ராகு இப்பொழுது எட்டாம் இடமான கும்பராசிக்கும் வந்து அமர்கிறார். இந்த கடக ராசி இயற்கையாகவே எந்த ஒரு வேதனையும் கஷ்டத்தையும் யாருக்கும் சொல்லவும் மாட்டார்கள், குடும்பத்துக்கு கூட சொல்ல மாட்டார்கள். நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும்னு எல்லாவற்றையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில பாக்குறவங்களை சிரித்த முகமாக, எதிரியை கூட பகைவர்களை கூட இன்முகத்தோடு சந்திக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அப்படி இருக்கிறதுனாலேயே என்னவோ எல்லா விதமான துன்பமும் எல்லா விதமான ஏமாற்றமும் இந்த கடகராசிக்கு அதிகமாக ஏற்படுது. பத்தாக்குறைக்கு கடந்த 2.5 வருஷமா அஷ்டமச்சனியும் பாடாப்படுத்தியது. நண்பர்கள் பகைவர்களாக மாறிய நிலைமை, எதிரிகள் நயவஞ்சகர்களாக துரோகிகளாக மாறிய நிலை, போட்டியாளர்களின் போட்டியை சமாளிக்க முடியாத நிலைமை, குடும்பத்தினருடைய ஆதரவு கூட இல்லாமல் தனிமையில் நம்ம ஏண்டா வாழ்றோங்கிற ஒரு கடுமையான வேதனையை, துன்பத்தை, கண்ணீரை கொடுத்த அந்த அஷ்டமச்சனி விலகிய இந்த நேரத்தில் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கும் அஷ்டமச்சனியில் எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதையெல்லாம் நீங்கள் மீட்க முடியாதுன்னு நினைத்தீர்களோ, எதிலெல்லாம் நீங்கள் தாமதப்பட்டீர்களோ, எதில் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, எங்கே நய வஞ்சகத்தாலும் துரோகிகளாலும் எதிரிகளாலும் தோற்கடிக்கப்பட்டீர்களோ அதிலெல்லாம் வெற்றி கிடைக்கும் ஒரு உன்னதமான பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சி. சர்ப்ப கிரகம் அப்படின்னா ராகு கேது. சொந்த வீடு இல்லாத கிரகம், சிறப்பு பார்வை இல்லாத கிரகம், பின்னோக்கி பயணம் செய்யக்கூடிய கிரகம், வக்ர நிலை இல்லாத கிரகம். பாம்பை பார்த்தால் எப்படி படையும் நடுங்குமோ அது போல ராகு கேது பயிற்சியை எப்பொழுதுமே பயத்தோடு எல்லா ராசிக்காரர்களும் எதிர்நோக்குவார்கள். ஆனால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. விஷம் எப்படி பல நோய்களுக்கு மருந்தாக மாறுகிறதோ அதுபோல இந்த சர்ப்ப கிரகங்களான ராகு கேது உங்களை வாழ்க்கையில் தலை நிமிர வைக்கும், வெற்றி அடைய வைக்கும். இவ்வளவு நாள் யாரையும் சந்திக்க முடியாமல் கூனி குறுகி இருந்த நீங்க இனிமேல் தலை நிமிர்ந்து வாழலாம், வெற்றி நடை போடலாம், வீறு நடை போடலாம். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அற்புத வாய்ப்பை உங்களுக்கு 18 மாதங்கள் தரப்போறாங்க இந்த ராகுவும் கேதுவும். இந்த ராகு கேதுகள் அள்ளி கொடுப்பது 16 செல்வங்களில் ஒன்றாக இருக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களில் ஒன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி. அப்ப கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமி என்று பதிவிடுங்கள். இந்த ராகு கேது பயிற்சி எப்படி பெரிய அளவிலான வெற்றியை தரும்னு சொன்னமோ அதே அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறைவில்லாமல் உங்கள் கைகளில் தவளச் செய்வாள். 8ஆம் இடத்தில் ராகு வருவது என்ன பலனை தரும் அப்படின்னா, ராகு இயற்கை பாவ கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இயற்கை பாவ கிரகம் 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்திற்கு வந்தால் என்ன பலன்? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப ராஜயோகத்தை ராகு தரப்போறார். ராஜயோகம் தரும் ராகு கேது பெயர்ச்சி. கேது 2ஆம் இடத்திற்கு வருகிறார். தனஸ்தானத்தில் கேது வந்து அமர்கிறார். அந்த தனஸ்தானம் என்பது சூரியனின் வீடு. சூரியன் எதையெல்லாம் குறிக்கும்? தந்தையை குறிக்கும், அரசு அனுகூலத்தை குறிக்கும், அரசு பணிகளை குறிக்கும், அரசியல் ஆதாயத்தை குறிக்கும், மூத்த சகோதரனை குறிக்கும். அப்ப உங்கள் சகோதரர் வழியாக லாபம் கிடைக்கும். உங்களோட தந்தையின் வழியாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தையின் சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வரவேண்டியது இருந்தா வரும். தந்தையின் அனைத்து அன்பும் பாசமும் ஆதரவும் கிடைக்கலைன்னா இப்போ அது கிடைக்கும். இவ்வளவு நாள் தந்தை ஏதோ நம்மளோட கருத்து வேறுபாடா இருந்தார், அவர் நம்மளை புரிஞ்சுக்கலைன்னா இப்போ உங்க தந்தை உங்களை புரிந்து கொள்வார். அதனால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அனுகூலம் கிடைக்கும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திற்கு கேது வரும் பொழுது நீண்ட காலமாக ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகணும்னு நினைச்சிருந்தீங்க, அல்லது ஏதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்லணும்னு நினைச்சிருக்கீங்க, அல்லது குல தெய்வத்தின் நேர்த்தி கடன் நிறைவேற்றணும், இவ்வளவு நாள் முடியல, அஷ்டமச்சனில அதுக்கு வழியே இல்லைன்னா இப்ப போய் நீங்க ஈஸியாக அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றி விடுவீர்கள். அதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களோடு கலந்து ஆலோசித்து எந்த முடிவையும் எடுப்பதால் குடும்பம் நமக்கு பக்கபலமா இருக்கு. ஃபேமிலி நமக்கு சப்போர்ட்டா இருந்துட்டா எல்லா காரியத்தையும் ஜெயிச்சிடலாம். அப்ப குடும்பம் உங்க பின்னணியில் இருக்குது, வலுவாக இருக்கு, நீ போய் துணிஞ்சு எதையும் செய் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் இந்த ராகு கேது பயிற்சியில கேது பகவான் உங்களுக்கு உறுதியாக தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். குடும்பத்தில் இருக்கும் யாராவது ஒருத்தருக்கு அரசியல் அல்லது அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு நீங்க முயற்சி செய்தால் இப்போ உறுதியாக கிடைக்கும். உங்களோட பேச்சுகள் சமுதாயத்தில் பெரிய அளவில் மதிக்கப்படும். அப்ப நீங்க அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். நீங்கள் நினைத்த ஒரு வளர்ச்சி, நினைத்த ஒரு உயரத்திற்கு வருவதற்கான உன்னதமான காலமாக இந்த 18 மாதங்கள் உறுதியாக இருக்கும். யாராவது அரசியல்ல எம்எல்ஏ, கவுன்சிலர் இந்த மாதிரியான பதவிக்கு 2026 தேர்தலில் நிக்கணும்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதுல ராகு கேது எங்க இருக்குன்னு பாத்துக்குங்க. அதுல ராகு கேது உங்களுக்கு சிறப்பாக இருந்துருச்சுன்னா 2026ல எந்த கட்சி யார் யாரோட கூட்டணி வச்சாலும் சரி, நீங்க சுயேட்சையாக நின்றால் கூட வெற்றி பெறும் அளவிற்கு ஒரு அற்புதமான அமைப்பை கேது உங்களுக்கு தருவார். அப்ப நிச்சயமாக அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த ராகு கேது பயிற்சியை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அரசியல்ல இந்த 18 மாசத்துல ஒரு பெரிய அளவிலான வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக அடைவீர்கள். 8ஆம் இடத்தில் ராகு வரும் பொழுது உங்கள் மீது பூசப்பட்ட அவதூறுகள், தேவையில்லாம ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டோம், கேரண்டர் போட்டோம், யாரோ ஒருத்தர் சொன்னாருன்னு போய் நான் அதுல முதலீடு செஞ்சேன், அவங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும்னு சொன்னாங்கன்னு நான் கடனை உடனே வாங்கி முதலீடு செஞ்சேன், இப்ப அந்த கம்பெனியும் இல்லை, என் காசுக்கு என்ன வழின்னு தெரியலனா அது எல்லாம் இப்ப திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பழி சொன்னவங்க, தேவையில்லாம உங்க மேல அவதூறு வழக்குகள் போட்டவங்க, உங்களை பழித்து பேசியவர்கள், உங்களை கிண்டலும் கேலியும் செய்தவர்கள் எல்லோருமே உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் ஒரு நிலைமை ஏற்படும். உங்களை புரிந்து கொள்ளும் ஒரு நிலைமை ஏற்படும். பல நபர்களுக்கு குடும்பமே நம்மளை புரிஞ்சுக்கலைங்கிற வேதனையெல்லாம் இருந்திருக்கும். நம்ம யாருக்காக வாழ்றோம், எதுக்காக நம்ம இவ்வளவு பாடுபடுறோம் அப்படின்னு வேதனையில் இருந்த உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அருமையான காலமாக, பொன்னான காலமாக உங்கள் உழைப்பும் உங்கள் மதிப்பும் உங்கள் மரியாதையும் எல்லா இடத்திலும் அங்கீகரிக்கப்படும் ஒரு அற்புதமான காலத்தை ராகு 8ஆம் இடத்தில் அமர்ந்து தருவார். கடந்த 2.5 வருஷம் அஷ்டமச்சனியில பல விஷயங்கள்ல நீங்க வேதனைப்பட்டிருப்பீங்க, பல விஷயங்கள்ல நீங்க ஏமாற்றப்பட்டிருப்பீங்க.
தொழில்ல நிறைய ஏமாற்றங்கள், வியாபாரத்துல நம்ம வாங்கிய நபர்கள் நம்மளை ஏமாத்தினது, நம்ம வித்த நபர்களும் நம்மளை ஏமாத்தி இருப்பாங்க. சேவை துறையில ஏதோ ஒரு குறைய சொல்லி நமக்கு பணம் கொடுக்காம பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முடக்கத்தையும் நம்மளோட வளர்ச்சியில ஒரு பெரிய தடையையும் சந்தித்திருப்போம். அப்படிப்பட்ட எல்லோருக்குமே அது எல்லாமே நீங்கிவிடும். நல்ல நபர்கள் உங்களுக்கு வேலைக்கு கிடைப்பார்கள். இன்னைக்கு வேலையாட்கள் பற்றாக்குறைங்கிறது எல்லா துறையிலும் இருக்கு. ஆனால் அந்த நிலைமை நீங்கிடும். அதுவும் இந்த காலகட்டத்தில் நேர்மையான, திறமையான, உண்மையான வேலையாட்கள் கிடைப்பார்கள். உங்களை விட்டு போன வாடிக்கையாளர்களாக இருக்கலாம், உங்களோட சப்ளையராக இருக்கலாம், உங்கள் தொழில் கூட்டாளியாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம். எல்லோருமே மீண்டும் உங்களோடு இணைந்து செயல்படுவார்கள். அப்ப தொழில் வியாபாரத்தில் சேவை துறையில் பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறுவீர்கள், பெரிய அளவிலான வெற்றியை பெறுவீர்கள். பல புதிய ப்ராடக்டுகளை அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த ஒரு ப்ராடக்டை நீங்க மார்க்கெட்ல அறிமுகப்படுத்தினாலும் அது பெரிய அளவிலான வாடிக்கையாளர்களை பெறும், பெரிய அளவில் மார்க்கெட்ல ரீச் ஆகிறதுனால நீங்க தொழில் வியாபாரத்தில் யாரும் நினைத்து பார்க்க முடியாம, ஏன் நீங்களே நினைத்து பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியை பெறுவீர்கள். அற்புதமான ராகுகேது பயிற்சினா கடக ராசிக்கு இதுதான். உங்கள் அஷ்டம சனியில் என்னெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கு இறைவனே உங்களுக்கு இயற்கையாக அமைத்து கொடுத்த ஒரு அற்புத காலம்னா அது இந்த 18 மாதம். சிறப்பாக பயன்படுத்தினால் வெற்றி கிடைக்கும், அருமையாக பயன்படுத்தினால் அற்புதம் கிடைக்கும், முயற்சி செய்தால் நிச்சயமான பலன் உறுதியாக கிடைக்கும். உண்மையாக சொல்லணும்னா முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது. அப்ப முயற்சி செய்தால் இந்த காலகட்டம் உங்களை லைஃப்ல செட்டில் ஆக வைக்கும், தொழிலில் நம்பர் 1 மாற்றும், வியாபாரத்தில் பெரிய வியாபாரியாக மாறுவதற்கான அற்புதத்தை நடத்தி தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறையும். இவ்வளவு நாள் வராத சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கான இடமாற்றம் இப்பொழுது உங்களை தேடி வரும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் புதுசா தொழில் தொடங்கணும், ஒரு வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், ஒரு வண்டி வாகனம் வாங்குறேன், புதுசா வேலைக்கு போறோம், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லோருமே செய்ய வேண்டியது உங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகு கேது எப்படி இருக்கு, என்ன தசா புத்தி நடக்குது, ராகு கேது எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கு, அதை வச்சு நீங்க முடிவெடுத்துக்கணும். ஏன்னா பெரிய விஷயங்களுக்கெல்லாம் போகும் பொழுது, புதிய விஷயங்களுக்கெல்லாம் போகும் பொழுது ஜனனகால ஜாதகம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கோச்சார பலன்கள் என்பது 35ல இருந்து 40% மட்டுமே பொருந்தும். அப்ப உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க எங்கிட்ட கூட தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படும் பொழுது உன்னதமான வெற்றி உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையான நபர்கள் நிச்சயமாக நமக்கு நல்ல வாய்ப்புகளை நமக்கு அள்ளி தருவார்கள். அப்ப உறுதியாக நாம் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிலான சரித்திரத்தையோ சாதனையோ உறுதியாக படைக்க முடியும். இந்த ராகு கேது பயிற்சியில பரிகாரம் அப்படின்னா எப்படி அர்ஜுனன் தான் வெற்றியை யாரும் பறிக்க முடியாது, தான் நினைச்சதை எப்பொழுதும் சாதிக்க முடியும், நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம், எந்த வித்தையையும் நம்ம இன்னும் கத்துக்க வேண்டியதில்லைன்னு ஒரு ஆணவம் அல்லது ஒரு கர்வம் அவருக்கு தொடங்க ஆரம்பிச்சதோ அப்ப அவர் கர்வத்தை நீக்குவதற்காக கிருஷ்ணர் என்ன செஞ்சாருன்னா, நவகுஞ்சரம்னு சொல்லக்கூடிய ஒரு 9 மிருகங்களின் உடல் பாகங்கள் ஒன்றாக இணைந்து ஒரே உருவமாக காட்சி தந்தார். அப்பொழுது அர்ஜுனன் அந்த மிருகத்தை எப்படி வீழ்த்துவது, எப்படி கொல்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறார். அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் புலப்படுது, இப்பொழுது வந்திருப்பது ஸ்ரீ கிருஷ்ணர், நம்ம இவ்வளவு நாள் யாராலையும் வெல்ல முடியாது, நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சது தவறுன்னு சொல்லி மனிதர்களுக்கு உணர்த்தும் விதமாக, அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி நாம் இன்னும் தெரிந்து கொள்ளணும், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், நமக்குள்ள இருக்க திறமைகள் இன்னும் நிறைய இருக்கு, அதையெல்லாம் வெளியில கொண்டுட்டு வந்து நாம வெற்றி பெறணுங்கிறதுக்காகவே அந்த 9 மிருகங்களும் ஒன்றாக இணைந்த ஒரு உருவமாக, அதற்கு பெயர் யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம். சாஸ்திரத்திலேயே அது வெறும் நவகுஞ்சரம்னு சொல்லப்படல, யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம்னு சொல்லுவாங்க. இதுல சேவலோட தலை, மயிலோட கழுத்து, காளையின் திமில் இருக்கும். 4 கால்களில் ஒரு கால் குதிரையோடது, ஒரு கால் யானையோடது, இன்னொரு கால் புலியோடது, இன்னொரு கால் மனிதனின் கையாக இருக்கும். இந்த நாளும் ஏன் இப்படி அமைந்திருக்குன்னா, ஒரு விஷயத்தில் ஒருவர் கால் பதிக்கணும், தடம் பதிக்கணும், இறங்கணும் அப்படின்னா ஆழமாகவும் அழுத்தமாகவும் அதுல இறங்கிதான் ஒரு வெற்றியை நம்ம பெற முடியும். எந்த ஒரு விஷயத்திலும் இறங்குவதற்கு முன்னதாக 1000 முறை யோசிக்கலாம், ஆனா இறங்கி விட்டால் அதில் வெற்றி காண வேண்டும். அதற்கு இந்த 4 கால்களும் மிக மிக அவசியம். அப்ப இந்த 3 மிருகங்களும் ஆழமாக தடம் பதித்து எந்த ஒரு செயலையும் செய்யும். சேவலின் தலை எதற்காக இருக்குன்னா, பொதுவாக சேவல் போல் கொத்தி சாப்பிட்டால் நமக்கு எளிதில் ஜீரணமாகிவிடும், நம்ம அளவாக சாப்பிடுவோம், அதனால ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை வலியுறுத்தும் விதமாக சேவலின் தலை இருக்கு. மயிலின் கழுத்து என்பது எப்பொழுதுமே நளினமாகவும் கழுத்து என்பது மென்மையாகவும் இருந்தால் மட்டுமே நம்மளால வாழ்க்கையில் வளைந்து கொடுத்து செல்ல முடியும். தலையில் எவ்வளவு பெரிய பாரம் வந்தாலும், தலையில் எவ்வளவு பெரிய தலைச்சுமை வைத்தாலும் இந்த கழுத்து அசைந்து கொடுத்து அதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணிடும். அப்ப மனிதனின் வாழ்க்கை எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் அவங்க அதை பேலன்ஸ் பண்ணணுங்கிறதை உணர்த்தும் விதமாக மயிலின் கழுத்து அதில் இருக்கும். வால் பகுதி பாம்பால் காணப்படும். இந்த பாம்பு வால் பகுதியில் இருப்பதே ஒரு மனிதன் கடந்து வந்த பாதை, ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு அவன் சென்றாலும் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு தான் கடந்து வந்த பாதையை பார்க்கணும். அவர் பின்னோக்கி பார்ப்பதை விட பின்னோக்கிய எண்ணம் அவருக்கு இருக்கணும். நம்ம எதையெல்லாம் கடந்து வந்தங்கிறத அவர் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வால் பகுதி பாம்பாக இருக்கும். அப்ப இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய இந்த சர்ப்பங்கள் நமக்கு யோகத்தை அள்ளி தருவதற்கு இந்த நவ குஞ்சரம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவே வந்து காட்சி தந்த அந்த படத்தை நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைத்து, தொழில் செய்யும் இடத்தில், வியாபாரம் செய்யும் இடத்தில் எல்லாம் வைத்து மாதம் மாதம் நம்மளோட பிறந்த நட்சத்திர நாளில் வழிபாடு செய்வது அவசியம். தொழில் வியாபார ஸ்தலத்தில் நீங்க அந்த படத்தை வைக்கும் பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதற்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அவசியம். வீட்டிலும் சரி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, மாதத்தில் ஒரு நாள் நீங்க அதற்காக ஒரு 10 நிமிடம் நேரம் ஒதுக்கி அந்த படத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். கண் திருஷ்டி நீங்கிவிடும். வியாபார ஸ்தலத்திலோ தொழில் ஸ்தாபனத்திலோ வைத்தால். வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நினைத்தது நடக்கும். நீங்க போய் ஒருத்தரை தொழில் சார்ந்து சந்திக்கணும், வியாபாரத்துக்கு சந்திக்கணும், அல்லது எதற்காக நீங்க போய் யாரை சந்திக்கணும்னாலும் இந்த படத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு வழிபாடு செய்துவிட்டு வணங்கிவிட்டு செல்லும் பொழுது அந்த காரியம் 100% வெற்றியை தரும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பூரி ஜெகநாதர் ஆலயத்துல இந்த நவகுஞ்சரம் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நவகுஞ்சர படத்தை பாக்கெட் சைஸ்லயும் ஒன்ன வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல வீட்டுல ஒரு ஒரு படத்தை வாங்கி வைக்கிறது ரொம்ப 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 விசேஷம். இந்த படம் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அந்த படத்தை வாங்கிக்கிங்க. ஃப்ரேம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த படம் உங்களோட முகவரிக்கே கொரியர்ல அனுப்பப்படும். அதனால நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை இப்பவே கான்டாக்ட் பண்ணிடுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி உறுதியாக நவகுஞ்சர படத்தின் வழிபாட்டின் மூலம் எண்ணற்ற மாற்றம், ஏராளமான வளர்ச்சி, எல்லா தடைகளும் உங்களுக்கு விலக்கப்படும். அஷ்டமச்சனில 2.5 வருஷம் முடங்கணும்னு நீங்க நினைச்ச அந்த வேதனையிலிருந்து அந்த 2.5 வருஷ வளர்ச்சியும் சேர்த்து இப்போ உங்களுக்கு பெரிய அளவிலான யோகம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசிகளும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.